ඒ අය කිසිම
நான் கொக்கிளாய் மேற்கு கிராம உத்தியோகத்தர் சஞ்சீவன்.
ජාති භේදයක් නැතුව.
இதய பூமி நற்பணி மன்றத்தால்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் TKPavin. Welcome to my channel. கொக்குளாயில் பாதிக்கப்பட்ட 100% நான் முதல் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீர்கள் நினைக்கிறேன். mukathuvaaram வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் நான் போன காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் வந்து அதுக்கு கட்டாயம் உதவி செய்ய வேண்டும். ஸோ இப்போ அதுக்குரிய முதல் கட்ட பணியாக வந்து 150 பொதியை கொண்டு வரோம். 5000 ரூபா பெறுமதியான பொதி. முகத்துவாரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட 2.5 மணி காலத்துக்கிட்ட வந்துட்டாங்களே. சரியான கிடங்கு ரோட்டுகள் தெரியும் தானே வெளியே. அதுக்குள்ள வந்து இப்பதான் வந்து ஏறி இருக்கிறோம்.
இந்த பொதியை தந்தது வந்து வேறு யாரும் இல்லை, எங்களோட இதய பூமி நற்பணி மன்றம். இதய பூமி நற்பணி மன்றத்தில் வந்து நான் செயலாளராக இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தலைவர் இதய பூமி நற்பணி மன்றத்தின் தலைவர் திரு சதாசிவம் கமலநாதன் அதில் தலைவராக இருக்கிறார். அதே நேரத்தில் உப செயலாளராக வந்துட்டு இருக்கிறார் கோகுலதீபன். ரெண்டு பேரும் சேர்ந்து நான் இந்த முகத்துவாரத்தில் போய் இந்த அழிவை பார்த்து வீடியோ போட்டான். ஸோ அதுக்கு நாங்கள் வந்து இந்த முகத்துவாரத்து மக்களுக்கு வந்து உடனடியாக அந்த நிவாரண உதவியை செய்கிறதுக்காக வந்து உலர் உணவுப் பொருட்களை வந்து உடனடியாக கொடுக்க சொல்லி ஒழுங்குபடுத்தி இருந்தவைகள். ரெண்டு பேரும் சேர்ந்து 8 லட்சம் ரூபா வருமதியான உலர் உணவுப் பொருட்களை வந்து உடனடியாக ஒழுங்குபடுத்தி இருந்தவைகள். ஸோ இந்த வேலை திட்டத்தில் வந்து எங்களோட சதாசிவம் சுமதி, அதுக்கு பிறகு கைலாய பிள்ளை ஜெயசிங்கம் ரெண்டு பேரும் வந்து எங்களோட தோளோடு தோள் என்று வந்து 100% ஒர்க் பண்ணியிருந்தவைகள். ஸோ அவைக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கொக்கிளாய் மேற்கு கிராம உத்தியோகத்தர் சஞ்சீவன். இதய பூமி நற்பணி மன்றத்தால் நம்முடைய கொக்கிளாய் மேற்கு வெள்ள நிறத்தால் பாதிக்கப்பட்ட முகத்துவார மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை அனுப்பியிருக்கிறோம். இது இந்த காலத்தில் கிடைக்கப்பெற்றமையால் நமது மக்களுக்கு சரியான முறையில் உதவியாக, உணவு தேவைகளுக்கு உதவியாக இருக்கும். இதுக்கு நான் கிராம மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதய பூமி நற்பணி மன்றம் உன்னை இதிகாசங்கள் பாடும் என்றும். இதய பூமி நற்பணி மன்றம் உன்னை இதிகாசங்கள் பாடும் என்றும். தியாகச் சுடராய் எரிகின்றாய், சிந்தனை விளக்காய் ஒளிர்கின்றாய். நீ தியாகச் சுடராய் எரிகின்றாய், சிந்தனை விளக்காய் ஒளிர்கின்றாய். மண்ணின் பெருமை காக்கின்றாய், மலர் போல் நெஞ்சில் பூக்கின்றாய். மனிதம் வளர்க்கும் சரித்திரமே உன் சேவை உலகில் நிரந்தரமே. இதய பூமி நற்பணி மன்றம் உன்னை இதிகாசங்கள் பாடும் என்றும். விண்ணை தோடும் கனவுகளை மண்ணில் விதைக்கும் உழவருக்கு மழை போல வரம் தந்தாய், வறுமை தீர கரம் தந்தாய். கல்வியில் சீரார்கள் கரை சேர, பாடசாலையில் பசியார அன்னமிடுகிற தாயும் நீ, அன்பு கடலில் படகும் நீ. இறைவன் வாழும் சன்.
මේ පළවෙනි වතාවට මේ ගෙනත් දෙන ආධාර මේ අපේ කෝකිලයි ධීවර ගම්මානයේ අනාථ වෙච්ච අයට ගෙනත් දුන්නු බඩු වලට ස්තුති පුද කරලා මේ කෝකිල ජනතාවගේ ස්තුතියක් පුද කරන්න කියනවා. ආයේ මේ වගේම නැවත හම්බෙන ආධාර ආපහු ගෙනලා දෙන්න කියලා ඒගොල්ලන්ගේ ස්තුති කරලා ඉල්ලුමක් කරන්න කියලා ඒගොල්ලෝ කියනවා. මේ ඔක්කොන්ටම සතුට මේ තියෙන කරදර කියලා මේ වගේ ආධාර ලබා දෙන්න කියලා රජයට කියන්න කියලා මේ දුන්නු ආධාර වලට මේ වගේ බොහොම ස්තුතිය අපි පුද කරනවා මේ කෝකිලා ජනතාවගේ. එදා මේ කෑම වේල සනස ගන්න උදව් කරපු මන්ත්‍රීතුමාලාටත් ඊට ඉන්න සේවක කරන අයටත් මේ වගේ ස්තුතිය අපි නැවතත් අපිට බලාපොරොත්තු වෙනවා. දැන් දෙමළ සිංහල කියලා භේදයක් නැතුව ඉස්සර පරණම අය මේ ජනතාව අඳුනගත්තු අය මේ දැන් මේ අවස්ථාවේදී මේ අය උදව් කරන බවට කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා. ඒ අය කිසිම ජාති භේදයක් නැතුව සිංහල දෙමළ කියලා නෑ, බඩු මල්ල අපිට ලබා දෙන බවින් අපි ස්තුතිය පුද කරනවා.
இதய பூமி நற்பணி மன்றம் உன்னை இதிகாசங்கள் பாடும் என்றும்.